பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் 11, இறை வார்த்தைகள் 41 மற்றும் 42. அப்போது அவர்கள் கல்லை அகற்றினார்கள். இயேசு அண்ணார்ந்து பார்த்து, தந்தையே, நீர் என் வேண்டுதலுக்கு செவி சாய்த்ததற்காக உமக்கு நன்றி கூறுகிறேன். நீர் எப்போதும் என் வேண்டுதலுக்கு செவி சாய்க்கிறீர் என்பது எனக்கு தெரியும். எனினும் நீரே என்னை அனுப்பினீர் என்று சூழ்ந்து நிற்கும் இக்கூட்டம் நம்பும் பொருட்டே இப்படி சொன்னேன் என்று கூறினார். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் எல்லோரும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள் என்று நான் நம்புகின்றேன். ஏனென்றால் தவறாமல் இந்த நற்கருணை ஆராதனையிலே நீங்கள் பங்கு கொள்கிறீர்கள். நற்கருணை நாதருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறீர்கள். ஆண்டவருடைய வார்த்தைக்கு நீங்கள் தாகமாக இருந்து கேட்கக்கூடிய வார்த்தையின்படி இந்த நாட்களிலே வாழ்ந்து கொண்டு இருக்கிறீர்கள். எனவே ஆண்டவர் ஒரு நாளும் உங்களை விட்டு போக மாட்டார். ஏதாவது சிறிய சிறிய பாவங்கள் தவறுகள் செய்திருந்தாலும் இந்த நாளிலே நற்கருணை நாதரிடம் ஒப்புரவாகுங்கள். நீங்கள் இழந்து போன அந்த அமைதியும் சந்தோஷமும் திரும்ப உங்களுடைய வாழ்க்கைக்கு கிடைக்கும். அன்பார்ந்தவர்களே, நாம் எதை இழந்தோமோ அதை பெற்றுக்கொள்ள ஒரே ஒரு வழி நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவரே வழியும் சத்தியமும் உயிருமாக இருக்கிறார் என்று யோவான் நற்செய்தி 14வது அதிகாரம் 6வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. எனவே அவரே நமக்கு வாசலாக இருக்கின்றார். அந்த வாசலின் வழியாக நாம் கடந்து செல்லக்கூடியவர்களாய் நாம் இருக்க வேண்டும். நம்மை மாற்றிக்கொள்ளக்கூடிய வேளையிலே நம்முடைய வாழ்க்கையில் அநேக காரியங்களை பார்க்க முடியும், அநேக மாறுதலை பார்க்க முடியும், அநேக காரியங்களை கற்றுக்கொள்ள முடியும். இந்த நாளிலே ஆண்டவர் உங்களை பார்த்து கேட்கின்றார், என் மகனே மகளே, என்னிடம் இருந்து நீ எதை கற்றுக்கொண்டாய் என்று அவர் இந்த நாளிலே அவருடைய வார்த்தையின்படி கேட்கின்றார். பாருங்கள், இந்த நாளில் வாசிக்க கேட்டோமே நற்செய்தி வாசகத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு சிறிய ஜெபத்தை ஏறெடுக்கின்றார். எங்கு லாசர் இறந்து போய்விட்டார். அவருடைய கல்லறைக்கு முன்பாக நின்று கண்ணீரோடு தந்தையை நோக்கி ஒரு சிறிய ஜெபத்தை ஏறெடுக்கின்றார். அவர் அந்த கல்லை அகற்றச் சொன்னார். அங்கு இருக்கக்கூடிய கல்லறையில் மூடி வைத்திருக்கக்கூடிய அந்த பாறாங்கல்லை அகற்றச் சொல்லிவிட்டு அவர் இயேசு விண்ணகத்தை அண்ணாந்து பார்த்து தந்தையை நோக்கி ஜெபிக்கின்றார். அவர் இவ்வாறு ஜெபிக்கின்றார், தந்தையே, நீர் என்னுடைய வேண்டுதலுக்கு செவி கொடுப்பீர் என்பது எனக்கு தெரியும். எனினும் நீரே என்னை அனுப்பினீர் என்பதை இம்மக்கள் கூட்டம், என்னோடு கூட இருக்கிறவர்கள், என்னுடைய சீடர்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே நான் ஜெபிக்கின்றேன் என்று சொல்லி, இவர்கள் நம்ப வேண்டும் என்பதற்காகவே உம்மிடம் கேட்கிறேன் என்று சொல்லி ஒரு மன்னிப்பை, ஒரு தாழ்வான ஒரு மனதோடு, ஒரு தாழ்ச்சியோடு தந்தையை நோக்கி ஜெபிக்கின்றார். உடனடியாக பாருங்கள், அந்த நாறி போயிருந்த சரீரத்திலே இரத்தம் ஓட ஆரம்பித்தது. அந்த எலும்புகள் அனைத்தும் பாருங்கள் இல்லாமல் அதை முழுவதுமாக அந்த புழுக்கள் தின்று கொண்டிருந்த இடத்திலே புது எலும்புகள் உருவாகின, அவருடைய புது தோலுகள் உருவாகின, புது கண்கள் உருவாகின, புது செவிகள் உருவாகின, புது முகம் உருவாகியது, புது உடல், இதயம், உடலின் உள்ள உள்ள உறுப்புகள் உருவாகி அப்படியே உயிர் பெற்றவராக அந்த கல்லறைக்குள் இருந்து லாசர் எழுந்து வெளியிலே வந்தார். பாருங்கள் அன்பார்ந்தவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த அற்புதத்தை அவர் அந்த வீட்டிலே செய்கின்றார். இதே போல் அற்புதங்களை உங்களுடைய வாழ்க்கையிலும் அநேக முறை அவர் செய்திருக்கிறார். அப்படித்தானே? எத்தனை முறை நீங்கள் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறீர்கள், ஆண்டவரிடம் ஜெபித்து அவர் அற்புதம் செய்திருக்கின்றார். உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே நல்ல மாறுதல் வர வேண்டும் என்று சொல்லி ஜெபித்திருக்கிறீர்கள், ஆண்டவர் அற்புதம் செய்திருக்கின்றார். கடன் பிரச்சனையில் இருந்தவர்களுக்கு விடுதலை கொடுத்திருக்கின்றார். சாத்தானுடைய பிடியில் இருந்தவர்களுக்கு விடுதலை கொடுத்திருக்கின்றார். கண்ணீரோடு ஜெபித்த நேரத்திலே உங்களுடைய கண்ணீரை துடைத்து அற்புதம் செய்திருக்கின்றார். இவை அனைத்தும் மேலான அற்புதம் தானே, நம்மளுடைய கரங்களுக்கு எட்டாத அற்புதம் தானே. அப்படிப்பட்ட ஆண்டவரை தேடி வந்திருக்கக்கூடிய நீங்கள் ஏன் அவரிடமிருந்து கற்றுக்கொள்ளவில்லை? இயேசுவை பற்றி அறிந்திருக்கிறவர்கள் இயேசுவே ஆண்டவர் என்று சொல்லி அவர்கள் அறிக்கையிடுவார்கள். எனவேதான் ஆண்டவர் சொல்லுகின்றார், இணை சட்டம் 26வது அதிகாரம் 18வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நீ அவருடைய கட்டளைகளை கடைபிடிப்பதில் கருத்தாய் இருந்தால் அவர் கூறியபடியே நீ அவருக்கு சொந்தமான மக்களினமாய் இருப்பாய் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். ஆண்டவர் கேட்கக்கூடியது என்னவென்றால், இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு என்ன வார்த்தை கொடுத்திருக்கிறாரோ, நீங்கள் வேதத்தை வாசிக்கும் பொழுது ஆண்டவர் உங்களோடு பேசுவார். அப்பொழுது அவர் என்ன வார்த்தையின் வழியாக உங்களிடம் பேசுகிறாரோ அந்த வார்த்தைக்கு செவி கொடுத்து, அந்த வார்த்தையை கேட்டு, அந்த வார்த்தையை கடைபிடித்து, அந்த வார்த்தையை நடைமுறையாக்கி நீங்கள் வாழ்ந்து பாருங்கள். எந்த சூழ்நிலையிலும் சாத்தான் உங்களுடைய பாதையில் வர முடியாது. அப்படியே வந்தாலும் வான தூதர்கள் அவனை சிதறடிப்பார்கள் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் அன்பார்ந்தவர்களே. எனவேதான் ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலே நற்கருணை நாதரை எடுத்து வைத்து உங்களுக்காக, உங்களுடைய குடும்பத்திற்காக, உங்களுடைய மனமாற்றத்திற்காகவும் என்னுடைய மனமாற்றத்திற்காகவும் நான் ஜெபித்துக் கொண்டு இருக்கின்றேன். பிரியமானவர்களே, நீங்களும் அநேக பலனை பெற்றிருக்கிறீர்கள். ஆண்டவர் உங்களை எல்லா செயல்களாலும் அர்ப்பணித்து வழிநடத்தக்கூடிய தெய்வமாக இருக்கின்றார். ஆண்டவர் எவ்வாறு கற்றுக் கொடுக்கிறாராம் பாருங்கள். இணைச்சட்டம் 8வது அதிகாரம் 5வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஒருவன் தன் மகனுக்கு கற்றுக் கொடுப்பது போல் உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் உங்களுக்கு கற்றுக் கொடுப்பார் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. உங்களுடைய கடவுளாகிய ஆண்டவர் இந்த நாளிலே உங்களுக்கு கற்றுக் கொடுக்கின்றார். ஒரு தகப்பன் எவ்வாறு சிறு குழந்தையாய் இருக்கக்கூடிய தன்னுடைய குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்கிறாரோ, ஒரு தாய் தன்னுடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கிறாரோ, பள்ளிக்கூடத்திற்கு போகக்கூடிய நேரத்திலே ஆசிரியர் எவ்வாறு அங்கு இருக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார்களோ, மாணவிகளுக்கு கற்றுக் கொடுக்கிறாரோ, கல்லூரிக்கு போகும் பொழுது அங்கே பாடம் எடுக்கக்கூடிய புரொஃபசர்கள் எவ்வாறு கற்றுக் கொடுக்கிறாரோ அதே போல் ஆண்டவர் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கின்றார். இந்த வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும், இந்த உலகத்தில் எப்படி இருக்க வேண்டும், மறு உலகம் எப்படி இருக்கும், விண்ணகத்திற்கு எப்படி கடந்து செல்ல வேண்டும், எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு கற்றுக் கொடுத்து கொண்டு இருக்கின்றார். நீங்கள் செவி இருந்தும் கேட்காதவர்களாய் இருக்கிறீர்கள், கண் இருந்தும் பார்வையற்றவர்களாய் இருக்கிறீர்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலே ஆண்டவரை நோக்கி நீங்கள் திரும்புங்கள். ஆண்டவரை நோக்கி உங்களுடைய செவிகளை திருப்புங்கள். ஆண்டவர் உங்களை திடப்படுத்துவார், பலப்படுத்துவார். பாருங்கள், பிலிப்பியர் 3வது அதிகாரம் 8வது இறை வார்த்தையிலே அழகாக பவுலடியார் சொல்லுகின்றார், இயேசு கிறிஸ்துவை பற்றிய அறிவை நான் பெறும் ஒப்பற்ற செல்வம், இதன் பொருட்டு மற்ற எல்லாவற்றையும் குப்பை என கருதுகிறேன் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னை அர்ப்பணித்தார். பாருங்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த எம்மாவுஸ் என்று சொல்லக்கூடிய அந்த தமஸ்கு நகரிலே அவரை சந்திக்கின்றார். அந்த இடத்திலே அந்த ஒளியின் வழியாக சந்தித்த ஆண்டவரை பார்த்த பொழுது சவுலாக இருந்தவரை ஆண்டவர் பவுலாக மாற்றுகின்றார். குருடராய் இருக்கின்றார். அதன் பிறகு பார்வையை கொடுக்கின்றார். அவருடைய அகக்கண்கள் திறந்த பிறகு இயேசுவே ஆண்டவர் என்று சொல்லி வாயார அறிக்கையிட்டு அனைத்து மக்களுக்கும் இயேசுவை பற்றிய நற்செய்தியை சொல்லக்கூடியவராயிருந்தார். பாருங்கள், அந்த ஒப்பற்ற செல்வமாய் இருக்கக்கூடிய என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னோடு இருக்கின்றாராம், என்னுடைய குடும்பத்தில் உள்ள நபர்களோடு இருக்கின்றாராம், என்னுடைய குடும்பத்தோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளோடு இருக்கின்றாராம், உறவினர்களோடு இருக்கின்றாராம், என்னுடைய வாழ்க்கையில் உடன்பட்டு இருக்கிறாரா என்று சொல்லி உங்களையே நீங்கள் ஆய்ந்தறிந்து பாருங்கள். நம்பிக்கை கொண்டு ஆண்டவரிடம் செபியுங்கள். ஆண்டவர் உங்களுடைய உள்ளத்தின் விருப்பங்களை நிறைவேற்றுவார். யோவான் நற்செய்தி 5:30 சொல்லப்பட்டு இருக்கின்றது, என் விருப்பத்தை நாடாமல் என்னை அனுப்பியவரின் விருப்பத்தையே நாடுகிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். அன்பார்ந்தவர்களே, எந்த நாளில் நீங்கள் ஆண்டவருடைய விருப்பத்தை நாடப் போகிறீர்கள்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையை நீங்கள் அறிந்து புரிந்து இருக்கின்றீர்கள். அவருடைய விருப்பத்தை எப்பொழுது நாடப் போடுகிறீர்கள்? 70 வயதிலா, 80 வயது கடந்த பிறகா, 60 வயது கடந்த பிறகா, அல்லது 50 வயது கடந்த பிறகா? உங்களை சுய ஆய்வு செய்து கொள்ளுங்கள். நான் சொல்லுகின்றேன், என்னை பொறுத்தவரை என்னுடைய படிப்புகள், என்னுடைய வேலைகள், என்னுடைய செயல்கள் எல்லாமே என் இயேசுவை குறித்து அறிவிக்கக்கூடிய நற்செய்தியின் பொருட்டு நான் குப்பை என்று கருதுகின்றேன். அன்பார்ந்தவர்களே, என் ஆண்டவர் எனக்கு இந்த வாழ்வை கொடுத்தார். என் ஆண்டவர் எனக்கு ஒரு தாயை கொடுத்தார், தந்தையை கொடுத்தார், ஒரு சகோதரியை கொடுத்தார். ஆனால் என் ஆண்டவருக்கு நான் நன்றியற்றவனாய் இருந்தேன் என்றால் நான் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க முடியாது. அவர் என்னை அழைத்தார். ஒரு குருவானவராய் என்னை திருப்பொழிவு செய்வது என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்பதை நான் அறிந்திருக்கிறபடியினால் அவருடைய வார்த்தையை தெரு தெருவாக போகும்படியாக அறிவித்துக் கொண்டிருக்கின்றேன். எனவே கடவுளிடமிருந்து கற்றுக்கொண்டதை நாம் மற்றவர்களுக்கு அறிவிப்போம். இந்த நாளில் என் ஆண்டவரிடமிருந்து நான் கற்றுக்கொண்டு இருக்கிறேனா என்பதை ஆய்ந்தறிந்து பார்த்து அவரிடம் ஜெபிப்போம். ஆண்டவரும் உங்களோடு கூட இருப்பார். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவை, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. அதிகாலையிலே உமது திருமுகத்தை தேடி எங்களை அர்ப்பணித்து நாங்கள் ஜெபிக்கக்கூடிய வேளையிலே எங்களை உமது சொந்த மக்களாக ஏற்றுக்கொண்டீரே. சொந்த மக்களினமாக எங்களை ஏற்றுக்கொண்டு ஆண்டவரே, ஒரு தகப்பன் தன்னுடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுப்பதை போல இந்த நாளிலே எங்களுக்கு நீர் கற்றுக் கொடுத்து இருக்கின்றீரே. தொடர்ந்து உமது பிள்ளைகளாகி எங்களை வழிநடத்தும் அப்பா. உமக்கு ஏற்ற மகனாக மகளாக நடக்கவும், உம்முடைய சித்தத்தை செய்யவும், என் ஆண்டவருடைய விருப்பத்தை நிறைவேற்றவும், என் ஆண்டவர் கற்றுக் கொடுக்கக்கூடிய செயல்கள் எல்லாவற்றையும் ஆண்டவரே நான் ஒவ்வொரு நாளும் அறிந்து புரிந்து நடக்கவர்களாக மாற வேண்டுமாயுமே நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உம்மிடம் கற்றுக்கொண்டதை மற்றவர்களுக்கும் கற்றுக் கொடுத்து என் ஆண்டவருடைய மன விருப்பத்தை நிறைவேற்றக்கூடியவனாக நிறைவேற்றக்கூடியவர்களாக உருமாற வேண்டுமாயுமை நோக்கி செபிக்கிறோம். இந்த அருமையான நாளிலே நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உள்ள விடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, கடவுளிடமிருந்து கற்றுக்கொண்டதை நம்முடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துவோம். அதை மற்றவர்களுக்கும் கற்றுக் கொடுப்போம். இப்பொழுது அவர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளலாம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.